Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆருக்கு ராசி இல்லாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று, அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறு. எம்.ஜி.ஆருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் மொத்தம் ஒன்பது படங்கள் வந்தன. இவற்றில் நூறு நாள் ஓடிய படங்கள் பெரிய இடத்து பெண், நீதிக்கு பின் பாசம், பரிசு ஆகிய படங்கள். ஆனால் மீதியுள்ள ஆறு படங்கள் நூறு நாள் ஓடவில்லை. அந்த படங்கள் தான் பணத்தோட்டம், கொடுத்து வைத்தவள், தர்மம் தலைகாக்கும், கலையரசி, ஆனந்த ஜோதி, காஞ்சி தலைவன் ஆகிய ஆறு படங்கள். இவற்றில் பணத்தோட்டம், கொடுத்து வைத்தவள், தர்மம் தலைகாக்கும் ஆகிய மூன்று படங்களும் எண்பது நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மொத்தம் எம்ஜிஆர் நடித்து ஏழு படங்கள் வந்தன. இவற்றில் நூறு நாள் ஓடிய படங்கள் எங்க வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன் ஆகிய இரண்டு படங்கள் மட்டுமே. மீதி ஐந்து படங்கள் நூறு நாட்கள் ஓடவில்லை. அந்த படங்கள் பணம் படைத்தவன், கலங்கரை விளக்கம், கன்னித்தாய், தாழம்பு, ஆசை முகம் ஆகிய படங்கள். இவற்றில் பணம் படைத்தவன் எண்பது நாட்கள் ஓடியது. அடுத்து எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஒன்பது படங்கள் வந்தன. இவற்றில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் அன்பேவா, முகராசி, பெற்றால்தான் பிள்ளையா ஆகிய மூன்று படங்களாகும். மீதியுள்ள ஆறு படங்கள் நூறு நாள் ஓடவில்லை. அந்த படங்கள் நான் ஆணையிட்டால், நாடோடி, சந்திரோதயம், தாலி பாக்கியம், தனிப்பிறவி, பறக்கும் பாவை ஆகிய படங்கள். இவற்றில் சந்திரோதயம் எண்பது நாள் ஓடிய படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று, அறுபத்தைந்து, அறுபத்தாறில் எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த மொத்தம் இருபத்தி ஐந்து படங்களில் எட்டு படங்கள் மட்டுமே நூறு நாட்கள் ஓடியிருக்கின்றன. மீதி பதினேழு படங்கள் நூறு நாள் ஓடவில்லை. எனவே இந்த மூன்று வருடங்களும் எம்.ஜி.ஆருக்கு ராசி இல்லாத வருடங்கள் என்று தாராளமாக சொல்லலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.